பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? காலையில் வந்து கொஞ்சம் பயமாக இருந்துச்சு அவளுக்கு. அதனால் நான் அவகிட்ட போகலை. இப்போ வந்து கொஞ்சம் பால் குடித்தா அது தீர்ந்து போச்சு. அதனால் மணிக்கு வச்சிருந்த கொஞ்சம் பாலை கொண்டு வந்து திருப்பி அவளுக்கு வச்சேன். அவள் அதை குடிச்சிட்டா. இப்போ அவளுக்கு நம்ம மேலே கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்கு. அதனால் நம்மளை வீடியோ எடுக்க அவள் அலோவ் பண்ணுவாள். இவளை பார்த்தீங்களா? இவ வெறும் 5 அறிவு ஜீவன். அவள் அந்த குட்டிங்களை எப்படி பாதுகாக்கிறா தெரியுங்களா? அவ்வளவு அருமையாக அந்த குட்டிங்களை பாதுகாக்கிறா. அவளால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அன்பு அந்த குட்டிங்களுக்கு காட்டுறா, பாதுகாப்பு கொடுக்குறா. இவளை பார்க்கும்போது எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வருது. எங்கள் அம்மாவும் இப்படித்தான் என்னை பாதுகாத்துக்கிட்டாங்க. நமக்கு நிறைய பிரச்சனை வந்துச்சு. அப்போ வந்து நான் எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன், என்னம்மா இப்படி பண்ணுற, நான் என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அந்த வயசில் இருந்த வேகம். அதுக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க, அப்போ எங்கள் வீட்டில் பிரச்சனை, அந்த பிரச்சனையெல்லாம் என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியாது, ஏன்னா அதில் பல பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. நான் தண்ணி சாப்பாடு சாப்பிட்டா என் கூட சேர்ந்து சாப்பிடு, நான் செத்தா என் கூட சேர்ந்து சாவு, ஆனால் நீ என்னை விட்டுட்டு போக முடியாது, நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. ஒரு பொண்ணு வாழணும், நான் செத்து உன்னை வாழ வைக்கிறேன் தானம்மா ஒரு அம்மா சொல்லணும், நீ எப்படிம்மா என்னை சாவுன்னு சொல்கிற, நீ எல்லாம் ஒரு அம்மாவான்னு அன்னைக்கு நான் எங்கள் அம்மாவை கேட்டேன். ஆனால் இப்போது வாழறது ரொம்ப கஷ்டம், சாவறது ரொம்ப ஈஸி. அதனால எங்கள் அம்மா என்னை சாக சொல்லியிருக்காங்கன்றது எனக்கு புரியுது. நான் இப்போல்லாம் எங்கள் அம்மாவை ரொம்ப நினைக்கிறேன். தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு தோணுது. ஆனால் எங்கள் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்குற தைரியம் எனக்கு வரல. இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்க முடியாத ஒரு அம்மா எனக்கு கிடைச்சாங்க. பொறுமையோட எல்லாம் பூமாதேவின்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டின ஒரு அன்பு பொறுமையும் ஒரு அம்மாவுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. பயங்கர கோபக்காரி, பயங்கர அராக்கட்டு, பயங்கர வாய்க்கு வந்ததெல்லாம் என்ன கேட்குறவங்க என்ன மனசு கஷ்டப்படும் அப்படின்னு யோசனை பண்ணாமல் பேசுகிற என்ன எங்கள் அம்மா அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. என் தம்பியை பார்த்ததை விட, என் தங்கச்சியை பார்த்ததை விட என்ன ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அம்மா மாதிரி வர்றது ரொம்ப கஷ்டம். இந்த குட்டியை பார்க்கும்போது, இந்த தாய் பார்க்கும்போது எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வருது. எங்கள் அம்மா என்னை இப்படி தான் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் நான் எங்கள் அம்மாவை மதிக்கலை.
இந்த வீடியோ பார்த்துட்ருக்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க யாராவது இருந்தால் நீங்கள் உங்கள் அம்மாவை என்ன வேணால் பேசலாம், அம்மா வருத்தப்பட மாட்டாங்க, சபிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா அதை கேட்டுக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மாவை கஷ்டப்படுத்திட்டு அவங்க அழமாட்டாங்க, கஷ்டப்பட மாட்டாங்க. ஒரு ஒரு ஆத்மா அபுக்குன்னு நினைக்கும் பாருங்க, அந்த எண்ணம் அந்த பிள்ளைகளை தாக்கும். அது நான் பெற்றவங்களை பதற விட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையோட அனுபவத்துலேயும் பார்க்குறேன், என்னோட வாழ்க்கை அனுபவத்துலேயும் பார்க்குறேன். எங்கள் அம்மா மாதிரி யாரும் வர முடியாது. எல்லாருக்கும் அவங்க அம்மா பெருசு தான். ஆனால் எவ்வளவோ வீட்டில் நீ ஏன் இருக்கேன்னு கேட்குற அம்மாக்கள் மத்தியில் எவ்வளவோ நான் என்னால் அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ கஷ்டப்படுத்துவேங்க, அவ்வளோ கஷ்டப்படுத்துவேன். என்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றிக்கிறதுக்கு என் முன்னாடி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க எப்படி நடந்துப்பாங்க, அவங்க என்ன கஷ்டப்படுவாங்க, அதை பற்றிலாம் கொஞ்சம் கூட யோசனை பண்ணாமல் என் இஷ்டம் போல் பேசிடுவேன். அதில் ரொம்ப பாதிக்கப்பட்டது எங்கள் அம்மா தான். ஆனால் எங்கள் அம்மா இந்த நிமிஷம் வரைக்கும் நான் எங்கள் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கல. நான் உணர்றேனே தவிர என்னால் அம்மா என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற வார்த்தை என்னால் கேட்க முடியல. ஆனால் நான் பண்ண தப்புக்கு தான் ஏதோ தண்டனை அனுபவிக்கிறேனோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்குது. ஒருவேளை கடவுளை என்னை மன்னிச்சா மன்னிக்கலாம், தலகணம் மட்டும் ஒருத்தவங்க இருக்கக்கூடாது, எனக்கு இருக்குது. அந்த தலகணத்தால் தான் எங்கள் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்க தைரியம் எனக்கு வரல. இந்த அம்மாவுக்கு இந்த மாதிரி அம்மாவோட பார்த்துட்டா எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்துடும். பட் எங்கள் அம்மாவுக்கு நான் பேசவும் மாட்டேன். என்னமோ என்னால் என் கோவத்தையோ என்னுடைய குறைச்சிக்கவே முடியல. என்னால் என் கோவத்தை குறைச்சிக்கவே முடியல. எங்கள் அம்மா மாதிரி என்னை இங்கே வேறு எந்தாவது அம்மா வீட்டில் நான் பிறந்திருந்தேன்னா எங்கள் நிச்சயமாக சொல்லுவாங்க சார், இப்போ காமெடியில் சொல்கிறாங்களே உன்னை தத்து கொடுத்துருவேன், அந்த மாதிரி என்னை தத்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த நிமிஷம் அது நேற்று கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கால் புண்ணுன்னு சொன்னேன் இல்லையா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். என்ன ஆச்சு அப்படின்னு ஃபோன் பண்ணி என்னை விசாரித்தாங்க. ஆனால் நான் தான் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறதில்ல.
ஒரு அம்மா எந்த அளவுக்கு அன்போடு இருப்பா. அவ கையில் காசு இருக்குது, பணம் இருக்குது, அதை தாண்டின அவள் கையில் எவ்வளோ அன்பு இருக்குது அப்படிங்கிறது அம்மாவை நேசிக்கிற ஒவ்வொருத்தரும் உணர முடியும். யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அம்மாவை எதிர்த்து பேசும்போது ஒரு நிமிஷம் அமைதியாயிடுங்க. உங்கள் அம்மா நியாயமானவங்க, நல்லவங்கன்றதுக்காக சொல்லலை. நாளைக்கு வாழ்க்கையில் குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கணும்னா அம்மாக்களை எதிர்த்து பேசாதீங்க. ஓகே, பாய்.